சிவாஜி சார்பாக தம்பம்பட்டி புகழ்பெற்ற ஹோட்டல் பிரபு மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெட்டி பெற்று பாரப்பட்டி தொட்டு பாரு, ஒத்தாள் புடி. ஒரு ஆள் ஒரு ஆள் கதற கதற அமுக்கிறாப்ல நம்மால். ஆஹா, இவர் உடம்புக்கு ஒண்ணும் பண்ண முடியாது உங்களுக்கு. மாடு நல்ல போத்த ஆள் மாதிரி அமுக்கிட்டாப்ல. ஆஹா, கதறதை விட்டுட்டு ஒரு சுத்து சுத்தினா தூக்கி போட்டலாமே, கதறலாமா? மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. எனக்கு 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 ஒன்னு ரெண்டு மூணு பதினஞ்சு இருபது ரூபாய். அண்ணன் பாரப்பட்டி நான் சுரேசன் சிறப்பாக ஒரு அண்டா. அருமையான காலை, அருமையான ஒரு ஆஹா தெரிக்க ஊறுதே. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு, அருமையான மாடு. விஸ்வா மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிடிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு.
திருப்பத்தூர் மாவட்டம் குறும்பேரி பிரகாஷ் மாடு. திருப்பத்தூர் மாவட்டம் குறும்பேரி பிரகாஷ் மாடு. அண்ணே நம்ம இருக்காரு, அது மாடு இருக்கான். சும்மா எப்ப பார்த்தாலும் மாடு மாடுன்னு தெரியக்கூடாது, ஏதோ கொஞ்ச நாளைக்கு தெரியலாம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. அங்கேடி துண்டா சுத்துறீங்க துண்டு. ஐ ஐ ஒதுங்க மாட்டாங்க, அவன் நேருக்கு நேரம் நிக்கிறாங்க. தம்பி ஆத்தாடி என்னங்க அது? மாடு இழைச்சாலும் கொம்பு தேயாதுங்கிறது இந்த மாட்டுக்கு தாங்க கரெக்டா இருக்கு. மாடு இழைச்சாலும் பேட்டை வாடா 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 தங்கப்பிள்ளை வாடா. அண்ணன் நல்லா தக்காளி மாதிரி நல்லா நறுக்குன்னு இருக்காப்ல. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, அருமையான வீரர். வீரரும் சூப்பர், காளை சூப்பர். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடுபிடி வீரர் பெத்தர பெத்தரக்கின்பட்டி ராதாகிருஷ்ணன் சிவலிங்க மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் பாத்திர கண்ணு கூசுறாங்க, ஓட்டையா இருக்கிற டவுசரு. அருமையான மாடு தொட்டு பாரு. ஆத்தாடி தம்பியை தண்ணியில ஒரு நடிகை சன்னியில சேர்த்துட்டு நல்லா ஆடுவாப்புல. விதவிதமான ஆளு இங்க தாங்க இறக்கி விட்டுருக்கான். ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. அண்ணன் பாரப்பட்டி அண்ணன் சுரேசன் சிறப்பா ஒரு போனி. அடுத்து தொட்டு பாரு, குடிச்சு பாரு. அண்ணா என்ன மூக்கு நகர் வெட்டல விட்டுருப்பா. ஆஹா, நம்ம ஜலக்கு ஜலக்கு அண்ணன் மாறி மாறி போகுதே. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அருமை மாடு வெற்றி பெற்று. என்னங்க ஏய் யாரா நீ தமிழ் எல்லாம் பேசுறாப்ல. ஆஹா, அருமையான காலை, அருமையான வீரர். ஆஹா ஆஹா, தெரிக்க உரிய தம்பி. நல்ல கிளாப் பண்ணி சத்தம் ஏதாவது பண்ணுங்க. என்ன எப்படி பண்றீங்க? எம்என் பாய்ஸ் மாடுப்பா, புரிஞ்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. ஏசி உட்கார்ந்த பாரதிபுரம் சார்பாக கருடன் குரூப்ஸ் மாடு கிடாரி மாடு வெற்றி பெற்றதுப்பா. விஜய் ரசிகர் மன்றம் சொல்லிட்டு அடுத்து வாடா வாடா தங்கப்புள்ள திரும்பிட்டாண்டா. செவல செவல தாவுடா தாவு. ஆஹா, தாவுன்னு சொன்ன என் பேச்சை கேட்டு என் கத்த ஆரம்பிச்சிட்டேன். ஆஹா ஆஹா, கதற ஆரம்பிச்சிட்டேன். நம்மளுக்கு பேண்ட் குடிச்சிருச்சு, அதனாலதான் விட்டுட்டாப்புல. ஓடா ஓடிடுறா செவல தாவுடா தாவு, மூளைக்கு போகாத ஓடிரு. ஓடிட்டான்டா.
ஏ அப்பா, அவனை காப்பாத்துறக்குள்ள நான் என்னங்க இது ஜலக்கு ஜலக்கு மாதிரி போகுது அண்ணன் மாதிரி. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. ஆத்தாடியே ஐயோ போச்சே, ஆத்தாடி ஜஸ்ட் மிஸ். மாடு வெட்டி தம்பி எப்படி போனேன் என்னன்னு தெரியலையே.
ஏய் கணேஷ்
இவன் தாங்க அவன், இவன் இல்லையா, இவன் வேற கருப்புங்க. ஐயா ஐயா ஆத்தாடி, அதுவும் ரெண்டு சுத்து சுத்துதுங்க. அருமையான காலை, அருமையான வீரர். ஆ வாழை பிடிச்சி நீ ஓட்டி விடு, இன்னொரு சுத்து சுத்தட்டு உடனே தூக்கி போட்டு விடுங்க. ஆஹா, அமுக்கி விட்டானுங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பா, வீரர் ஜெயிச்சிட்டார். நிலவரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை கமல் கேடி மாடு கரிகாலன் பா. கரிகாலா தம்பி பின்னாடி அட்டு பாரு. என்ன நாமக்கலுக்கு சேலத்துக்கும் கவர் ஒன்னா இருக்கே. மாடு வெற்றி பெற்றதுப்பா, சூப்பர் மாடு. அந்த பாரப்பட்டி சுரேஷ் ஒடகத்தூர் தமிழரசன் மாடுப்பா, ஒடகத்தூர் தமிழரசன் மாடு. ஆனந்த் பாரப்பட்டி நான் சுரேஷ் சார்பாக ஒரு வாடா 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 தங்க பிள்ளை வாடா, ஓடிடுறா ஓடிரு. ஆஹா ஐயா ஐயா தூக்கி போட்டுரும். அதெல்லாம் தூக்கி கடாசி போயிருங்க. இவன் சும்மா தத்து குட்டி, இவன் மாடு பிடிக்க முடியாது, தத்து குட்டி. Waste waste. தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொம்பு பிடிக்காது. ஐயனே எல்லா மாடுமே பிடிக்க மாட்டேங்க. மத்திப்பட்டி தீரன் மருந்து மாடுப்பா. கேஆர்எஸ் பந்தல் சரவணன் சார்பா அந்த மாடு. அழகடா சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடும் நல்ல முயற்சி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஒடுக்குத்தோடா.
ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, அருமையான வீரர், மாடுபிடி வீரர்.
டேய் தம்பி தம்பி ஏய்
அதுல ரவுடிசம் வர்ற சீனை மட்டும் எடுத்துக்கிட்டு பாட்டை போட்டு அந்த பேரை வச்சுக்கிட்டே இருக்கிறது. புடிச்சு போட்டு தொட்டு பாரு. தூக்குத்தர, இந்த தூக்குத்தர யாரும் தொட முடியாது. புடிச்சு பாரு. ஆஹா அருமையான மாடுங்க. ஆத்தாடிய மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒருவனை வச்சு வம்பிடிப்பாங்க அவன். அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு பாரு.
ஏய் ஏய் இங்க வர.
இவன் யாருங்க? இவன் உள்ள வந்து நிக்கிறேன்.
தொண்ணூத்தி ஒன்பது
ஏன் அப்ப பால்காரு ஆட்டி அவர் தங்கராசு மாடுங்க. ஆத்தாடி பால்காரு என்ன இந்த சுத்து சுத்துறாப்ல தேர்ந்தெடுப்பீங்க.
ரெண்டு மாடு
சேலம் மாவட்டம் கோம்பை பிரசம் பொட்டு ராஜா கருப்பு முடிப்பா.
இந்த பேட்சில் லாஸ்ட் மாடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. இவர் பட்டை கிட்ட போட்டு வந்திருக்காங்க இப்ப நீட்டா. மாடு என்ன தம்பி தரப்பாயில என்னடா தம்பி இது சுத்த கெட்டு போயிட்டாங்க. தொட்டு பாரு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று ஒரு அண்டானே மாடு ஜெயிச்சு அப்படியே நிப்பாட்டுங்க.
பேட்ச் முடிஞ்சிருச்சு.